ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் வந்து பீன்ஸ் டபுள் பீன்ஸ் பெருசு பெருசாக இருக்கும்ல, அதை வச்சு கிரேவி செஞ்சுருக்கேன். எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்புறம் வாங்க நம்ம எப்பயும் போல் சங்குப்பூ செடியில் நம்ம பூ எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம். இந்த பீன்ஸ் வந்து நான் தோலோடு தான் முன்னாடி ஒரு தடவை செஞ்சுருந்தேன். இந்த டைம் வந்து ஊற வச்சுட்டு தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து கிரேவியாக செஞ்சுருக்கேன். நல்லாயிருக்கும், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு ஈஸியாக வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் நிற்கணும் கிச்சனில் வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் இருக்காது. ஒரு எட்டு மணி நேரம் வந்து ஊற வச்சிட்டோன்னா அதுக்கப்புறம் நல்லா ஊறிடும். தோலெல்லாம் நீக்கி எடுத்துகிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் தேவையான பொருட்கள் வந்து தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா எப்பயும் போல். அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் கொஞ்சோண்டு, பச்சை மிளகா. இப்போ வந்து நம்ம ஆயில் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு, சோம்பு சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த பீன்ஸ் நம்ம உரித்து வச்சுருக்கோம்ல அதுவும் சேர்த்துட்டு லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எப்பயும் போடுறது மாதிரி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் நிற்க தேவையில்லை, இல்லை ஈஸியாக டக்குன்னு செய்கிறது மாதிரியே இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். ரெண்டாவது வந்து நம்மளுக்கு இந்த கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக டக்குன்னு செஞ்சு சாப்பிட்டோன்னா நம்மளுக்கும் ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது தான். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். கிரேவியாக கெட்டியாக வச்சோன்னா. இதை அரைச்சி ஊற்றுறதுக்கு எடுத்துருக்க பொருட்கள் வந்து தக்காளி வதங்கினதுக்கப்புறம் அப்புறம் நம்ம அந்த பீன்ஸ் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். அதோட மசாலாவும் சேர்த்து வதக்கிட்டு அப்படியே குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா திக்காக வேணும்னாலும் நம்ம நல்லா ட்ரையாக வ குழம்பெல்லாம் வற்றுற வரைக்கும் செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும். ஏதாவது குழம்பு வேறு சாம்பார் இதுங்க வச்சுட்டு சைடிஷ்க்கு தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்படி இதே மாதிரி திக்காக கிரேவியாக வச்சா இதுக்கும் வந்து முட்டை ஆம்லேட்டு இல்லைன்னா வடகம் ஏதாவது வறுத்து சாப்பிட்டுக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இதில் வந்து ரெட் பீன்ஸும் இருந்ததுனால அதுவும் கொஞ்சம் நான் சேர்த்துக்கிட்டேன். அது ஊற வச்சதுலேயுமே பாதி போட்டுட்டு பாதி வந்து ச குஸ்கா மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். டக்குன்னு ஏதாவது கிரேவி டைப்பில் செஞ்சு பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியாக நம்மளே வீட்டிலையே கொடுக்கலாம். அடிக்கடி கடையிலேயே வாங்காமல் செய்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். முன்னாடிலாம் நானும் இப்படி தான் அடிக்கடி கடையில் ஏதாவது வாங்கிக்கிட்டே இருப்பேன். இப்போல்லாம் கொஞ்சம் மா மாறியாச்சு, வேணான்னு சொல்லிட்டு நம்மளே வீட்டில் செய்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. அதனால் அந்த டைப்புக்கு இப்போ மாறிட்டேன்.
நீங்களும் நிறையா குழந்தைங்களுக்கு கடையிலலாம் வாங்கி அடிக்கடி கொடுக்காம இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சுட்டு வீட்டிலேயே நம்ம சாப்பிட்டுக்கலாம். உடம்புக்கும் நல்லது, நம்மளுக்கும் பிள்ளைங்களுக்கும் வந்து நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுக்கலாம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கப்பெல்லாம் அம்மா அப்பாலாம் கடையில் வாங்குறது சாப்பாடு அந்த பழக்கமே கிடையாது, தெரியவே தெரியாது. அப்போ இப்போல்லாம் தான் வந்து பழகிருச்சு அது. அதனால் நம்மளும் இன்னும் திருப்பி ரொம்ப தொடராமல் இனிமேலாவது வீட்டிலேயே சோம்பேறித்தனம் பார்க்காம சமைச்சு நம்மளே ச சாப்பிட்டுக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது. வர்ற குழந்தைங்களுக்கும் நம்ம அந்த இதை தான் சொல்லிக் கொடுக்கணும். நம்மளே கடையில் நிறையா வாங்கி வாங்கி பழக்கம் பண்ணோன்னா அவங்க இன்னும் வர வர ரொம்ப அந்த பழக்கம் அவங்கக்கிட்ட இன்னும் நிறையா தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் நம்ம தான் மாற்றிக்க ட்ரை பண்ணணும். நம்ம வீட்டில் வந்து கூழோ கஞ்சியோ எது சாப்பிட்டாலும் உடம்புக்கு ஹெல்த்து நல்லாவும் இருக்கும். கடையில் வாங்குகிற இது வந்து நம்மளுக்கு அந்தளவுக்கு செட் ஆகாது, உடம்புக்கு வந்து நல்லதும் கிடையாது. அதனால் நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் அடிக்கடி இந்த மாதிரி ஈஸியாக செய்கிறது மாதிரி டக்கு டக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் நல்லா இப்போ பிள்ளைங்களுக்கும் பிடிக்கிறது மாதிரி வீடியோ வந்து கொடுக்குறேன். சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஈஸியான குழம்பு வகைகள் தான் சொல்கிறேன். தெரியாதவங்களுக்கு யூஸ் ஆகும், தெரிஞ்சவங்களுக்கு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எனக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக பாயாசம் தான் செஞ்சு வச்சுருந்தேன். டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு உண்மையிலேயே. முந்திரி கூட சேர்க்கவே இல்லை, பால் மட்டும்தான் சேர்த்து செஞ்சுருந்தேன், நல்லா இருந்துச்சு. லாஸ்ட்டாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கேன். பொடிசாக நறுக்கிட்டு தூவிக்கலாம். காரம் உப்பு மட்டும் பார்த்து சேர்த்துக்கணும், ரொம்ப அதிகமாக போயிடாமல் நல்லாயிருக்கும். அப்புறம் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். ஃபைனலாக நம்ம வந்து கருவேப்பிலை மல்லி தூவிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கிக்கலாம். சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு, கிரேவியும் ரெடி. அதுக்கப்புறம் ஈவினிங் வாசலில் போட்டிருந்த கோலம் தான் சிம்பிளாக சின்னதாக போட்டிருந்தேன். பூவெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அழகாக இருந்துச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிவுக்கு வந்துட்டோம். Thanks for வாட்சிங். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்ததற்கு ரொம்ப நன்றி.